பொறுமையா இருடி அஞ்சு, ஏன் கத்துற? மாசமா இருக்க பிள்ளை, வேற வீட்டுக்கு கட்டிட்டு போன பிள்ளை, அன்னிக்கிட்ட எப்படி மரியாதை கொடுக்கணும், எல்லாத்துட்டையும் எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்க. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உட்காரு.
மச்சான் இதே இடம் தான்டா, இதே இடம் தான்டா அப்பா உட்காந்துருந்தாரு, இப்ப காணோம். என்னடா சொல்ற? நீ பாத்தே மச்சான், கோவில இப்பதான்டா பாத்துட்டு வந்தேன். வாடா நம்ம அங்க போய் பார்க்கலான்னு ஆசை ஆசையா வந்தேன் மச்சான். வந்து பார்த்தா அப்பா இங்க இல்ல. டேய் எங்கடா, என்னடா சொல்ற? இங்கதான் பாத்தியா? நல்லா ஞாபகப்படுத்தி பாரு மச்சான். இந்த கோவில்ல தான் பாத்தியா இல்ல வேற எங்கேயும் பாத்தியான்னு? ப்ளீஸ் மச்சான் ஞாபகப்படுத்தி பாருடா, எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. எங்க போனாரு என்னன்னு தெரியாம. வேற கோவில்ல தான் பாத்தியா? யோசிச்சு பாரு மச்சான். ஒருவேளை பெருமாள் கோவில்ல பாத்திருப்பியா அந்த அளவுக்கு நான் என்ன ஞாபகம் மறதியா?
லூசாடா நீ?
இங்கதான் பாத்தேன்னு சொல்றேன், திருப்பி அந்த கோவில்ல பாத்தியான்ற. நான் வந்துட்டு போன கோவில கொஞ்ச நேரத்துல இவன் மறந்துடுவேன். இங்கதான்டா பார்த்தேன். ஐயோ ஐயோ, இதே இடத்துலதான் உட்காந்துருந்தாரு, இதே இடத்துலதான் நின்று நான் பேசினேன். ஆனா இப்ப காணும். நான் என்ன பண்றது? நான் நம்பிக்கையா தான் வந்தேன். டேய் மச்சான், வீட்டுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாரு, ஒருவேளை வீட்டுல தான் இருக்காரான்னு. ஒருவேளை வீட்டுக்கு நான் போறேன் தம்பி அப்படின்னாரு. நான் டிராப் பண்ணுவாப்பான்னு. இல்ல அர்ஜுன் நான் வாக்கிங் மாதிரி போயிடுறேன் அப்படின்னாரு. சரி ஓகே வாக்கிங் நடக்கணும் சொல்றாங்க அப்படின்ட்டு தான் நான் விட்டுட்டு வந்தேன் மச்சான். எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் சத்தியமா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவர் அப்படி தனியா நான் விட்டுட்டு வந்திருப்பேனா? எப்படியாவது வீட்டுல கொண்டு வந்து விட்டுருக்க மாட்டேன் சொல்லு. முன்னாடியே நான் சொல்லியிருக்கணும்டா, நானும் விட்டுட்டேன். ஐயோ இப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இரு, ஒருவேளை நீ சொல்ற மாதிரி வீட்டுக்கு போயிருந்தா, நீ பாத்து எப்படியும் ஒன் ஹவர் மேல இருக்கும்ல, கண்டிப்பா வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருக்கலாம்ல நேரம். ஆமா மச்சான், கண்டிப்பா போறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒருவேளை கால் பண்ணி பாரு வீட்டுக்கு போயிருக்காரா என்னன்னு. ஓகேடா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறேன் போயிருக்காரா என்னன்னு. இரு அம்மா போனுக்கு பண்றேன்.
அருணே சொல்லியா, அப்பா பாத்துட்டியா? ஃபோன் பண்ண உடனே ஆசை ஆசையா எடுத்தேன். அப்பா பாத்துட்டியா? அப்பா என்ன பண்றாரு, நல்லா இருக்காரா?
மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா?
என்னையா நீ ஃபோன் பண்ண உடனே பாத்துட்ட போல நினைச்சேன், என்னைய வீட்டுக்கு வந்துட்டாரான்னு கேக்குற? எங்கேயும் அவர் வீட்டுக்கு வந்தாரு? வீட்டுக்கு வந்தாதான் உனக்கு ஃபோன் பண்ணிருப்பேன் அப்பா வந்துட்டாருன்னு. வீட்டுக்கெல்லாம் வரலையா? கோவில்ல தான் பார்க்கலையா நீ? ஏதோ அர்ஜுன் சொல்லியிருக்காம்மா போய் பார்க்கணும் அப்படின்னா, கண்டிப்பா அப்பா அங்க இருந்துருவாருன்னா. இல்லையாப்பா?
காணுமா, இங்கதான் அர்ஜுன் கூட தான் நிக்கிறேன். இந்த கோவில்ல தான் மச்சான் சொல்றான். ஆனா அப்பாவை காணுமே. அவன்கிட்ட நான் பல தடவை கேட்டேன், இந்த கோவில் தானா மச்சான் கரெக்டா யோசிச்சு பாடுறான்னு. இல்லடான்றான். ஷோ, இந்த கோவில்ல தான் பார்த்தானா, ஆனா அப்பா காணும். அதான் ஒருவேளை வீட்டுக்கு வந்திருந்தா அதாம்மா ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி ஓகேம்மா, இன்னும் பல இடத்துல தேடிட்டு நான் அப்புறம் உனக்கு ஃபோன் பண்றேம்மா. சரி வை.
என்னையா சொல்ற? நான் கூட ஃபோன் பண்ணவும் அப்பா கிடைச்சிட்டாரு போலன்னு ஆசை ஆசையா எடுத்தேயா, கடைசியில இப்படி சொல்லிட்ட.
சரியா, ஃபோன் அடி அப்பாவை பார்த்துட்டா அம்மா வைக்கவா?
மா கவலைப்படாதம்மா, அப்பா எங்க போயிட போறாரு நம்மளை விட்டுட்டு? சரியா, அப்பா கண்டிப்பா கிடைச்சிருவாரு, நீ கவலைப்படாத. சரிம்மா, நான் நல்ல நியூஸோட ஃபோன் பண்றேன், வை. பாவமா இருக்கிற அம்மா பார்த்தா அம்மா அவரை இருக்கும்போது திட்டிகிட்டே இருக்கும், பாடா படுத்துறாரு சும்மா நோய் நோயின்னு கூப்பிட்டு அப்படி சொல்லுண்டா. இப்ப அம்மா அப்பாவை காணும்னு அலறத நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான், பாவமாவும் இருக்கு மச்சான். சரி விடுடா, என்ன பண்றது, அப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டார், வா இன்னும் நிறைய இடத்துல தேடுவோம். சத்தியமா அந்த கோவில்ல தான் மச்சான் பார்த்தேன், ஆனா எப்படிதான் மிஸ் ஆனாருன்னு தெரியல. சரி வா வா, இன்னும் நிறைய இடத்துல தேடுவோம். மச்சான் அப்பாவுக்கு எதுவும் ஆயிராதுல்ல, நல்லா இருப்பாருல்ல? பயமா இருக்குடா. நியூஸ்ல நிறைய கேள்விப்படுறோம்ல, அது மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் பயமாவே இருக்கு மச்சான். திட்டுவேன் தான், சண்டை போடுவேன் தான், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அப்பா ஹீரோ தானடா சொல்லு. டேய் லூஸ் மாதிரி பேசாத. நான் அப்பாட்ட பேசும்போது நல்லா பேசுனாங்க ஹாப்பி ஃபேஸோட, அதெல்லாம் பயப்படாத, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. சரியா? சரி வா போலாம். ஆ சரி மச்சான், சரி வா.
சோனி ஃபோன் அடிச்சியா யாருக்கும்? அத்தைகிட்ட எதுவும் பேசுனியா? இல்லம்மா பண்ணலையே. உங்க அப்பா எதுக்கு இவ்வளோ நேரம் திட்டி திட்டி திட்டினாரு உன்னை? அறிவு இருக்கா? எதுக்கு நீ திட்டினாரு? இதுக்கு தானே திட்டிட்டு போறாரு. ஏன் அப்படி பண்ற, ஏன் செய்யற, ஃபோன் பண்ண மாட்டியா, உங்கள்கிட்ட பேச மாட்டியான்னு. இன்னமும் நீ ஃபோன் பண்ணாம பேசாம இருந்தேன்னா திருப்பி வந்து திட்டதான் போறாரு. மரியாதைக்கு ஃபோன் போடு. அதோட பண்ணிமா அத்தைக்கு ரிங் போகல. வேற யாருக்கும் பண்ணிப்பாரு. அருணுக்கு ஃபோன் பண்ணியா? பண்ணே, மாமா இன்னும் கிடைக்கலன்னு தான் சொன்னான். அந்த அஞ்சு பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை பேசு. அந்த பிள்ளை என்ன நிலைமையில இருக்கோ தெரியல பாவம். என்னதான் இருந்தாலும் ஃபோன் பேசல ஃபோன் பண்ணல சங்கடப்படுவாங்கடி. ஃபோன் பண்ணு, அஞ்சு பிள்ளைகிட்ட பேசு. அழுதுச்சுன்னா அழாத டீ, ஒன்றும் ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லு. ஏன்னா ஒன்றும் கேட்கல ஒன்றும் பேசல அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாவ. அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன், அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி பேசு. பண்ணடி பண்ணடி பண்ணடின்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு என்னன்னு உட்காந்துருக்க? உங்க அப்பா பாரு திருப்பிக்கிட்டு வந்து காலு காலுன்னு கத்திக்கிட்டு கிடப்பாரு. தேவையா நமக்கு? ஃபோன் பண்ணு. சரிம்மா பண்றேம்மா, இப்ப எதுக்குமா நீ வேற கத்துற? அப்புறம் பண்ணனா பண்ண மாட்டேங்கிறா. சரி பண்றேன் இரு. ஆ இவன் ஏன் ஃபோன் பண்ணிட்டு இருக்கா சோனி? நான் பேசல, இருந்தா நீயே பேசு. பேசுடி, உனக்கு தானே ஃபோன் பண்றா. என்கிட்ட கொடுக்குற? ஏன் நீ பேச மாட்டியா அவள்கிட்ட? அவ உன்னை என்ன பண்ணா? பேசுடின்னு சொல்றேன்ல. அஞ்சு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு அஞ்சு, பேசு அஞ்சு. எனக்கு அவகிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்ல, பிடிக்கல. அவளாலதான் மெயினா எங்க அப்பா வீட்டை விட்டு வெளியில போனதுக்கு காரணமே அவதான். எனக்கு பேசுறதுக்கு இஷ்டம் இல்ல. நீ பேசுறியா இல்ல போனை கட் பண்ணி இல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறவா? சொல்லுமா. சரி சரி குடு, கத்தாத. அட்டன் பண்ணிட்டு கத்துறியா இல்ல சும்மா வச்சுட்டு கத்துறியா? போன் இன்னும் வந்துகிட்டு தான் இருக்கா? அவ காதுல விழுந்துராது. ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றியோ தெரியல. குடு, நானே அவகிட்ட பேசுறேன்.
இந்தா பேசு. ஹலோ அஞ்சு, அஞ்சு, அஞ்சு சோனி பேசுறேன்டி. கேட்கலையா? அஞ்சு ஒண்ணுதான். ஹலோ ஹலோ ஏம்மா சோனி அத்தை பேசுறேம்மா. அத்தை உங்க போனுக்கு நான் கால் பண்ணி பார்த்தேன், ஏன் அத்தை எடுக்கல? தெரியலையே, சார்ஜ் இல்லாம கத்திட்டு கிடந்துச்சு, ஆஃப் ஆகி போச்சோ என்னமோ தெரியலம்மா. யாருடி, யார் பேசுறது? அத்தம்மா, அஞ்சு போன்ல அத்தை தான் பேசுறாங்க. அத்தை போன் ஏதோ சார்ஜ் இல்லாம இருந்துச்சா, ஒருவேளை ஆஃப் ஆயிருக்குமோ என்னமோன்னு சொல்றாங்க. ஆ அத்தை, அஞ்சு எப்பத்த வந்தா? இங்கதான் இருக்காளா? ஆ நீங்க எப்படி இருக்கீங்க? மாமாவை நினைச்சு எதுவும் கவலைப்படாதீங்க அத்தை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அந்த மனுஷன் என்னத்தை நினைச்சு கஷ்டப்படுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு போல. எங்க போனாரு என்னன்னு தெரியல. அப்புறம் நினைச்சு கஷ்டப்படாம நான் என்ன பண்ண? அழாம இருக்க முடியுதா? அந்த மனசு கேக்குதா சொல்லு? அழுகாம என்னால இருக்க முடியலம்மா, அழுது புலம்பிட்டு தான் கிடக்குறேன். ஆமா ஆமா, அஞ்சு மொததாமா வந்தா. தம்பி நல்லா இருக்கானா? நீ பத்திரமா பிள்ளைய பாத்துக்கோமா, சாப்பிட்டுக்கிட்டு நீங்க பத்திரமா இருங்க. நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம், மாமாக்கு ஒன்றாவது வந்துருவாருமா. எப்படி பேசுது பாரு அவகிட்ட. இது பேச பேச எனக்கு அவ்வளவு கோவம் தான் வருது. ஆ போனை கொடு, முதல்ல போனை கொடு, கட் பண்ணு. யாருட்ட அந்த பக்கம் ஏதோ சத்தம் போடுறா? அது ஒண்ணும் இல்லம்மா, அஞ்சு அங்கிட்ட யார்ட்டையோ பேசிட்டு இருக்கா. ஆ அப்படியா, சரி ஓகே அத்தை. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ நீங்க எதுவும் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க அத்தை. ஆ சரிங்களா, மாமாக்கு ஒன்றும் ஆகாது, வந்துருவாங்க அத்தை. அதான் கால் பண்ணி பேச தான் பண்ணேன். ஆ அஞ்சு கிட்ட கொடுங்க, அஞ்சு கிட்ட ஒரு வார்த்தை பேசணும். அஞ்சு கிட்ட பேசுறியாமா? அஞ்சு இந்தா சோனி பேசுறா. வேணான்னு சொல்லிட்டேன், சும்மா சும்மா என்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டே இருக்காத. எத்தனை தடவை வேணாம் வேணாங்க, நான் அவள்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல. இந்தா ஃபோன் இந்தா ஃபோன்னா அவ அவ இருக்கிறதுல இவ்வளவு நல்லா ஜாலியா அவங்க அப்பா வீட்டுல போய் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காளா? மா தேவையில்லாம போனை கொடுத்தீங்கன்னா டென்ஷன் ஆயிருமா. போனை கட் பண்ணி வச்சிரு. அவ காதுல ஏதாவது விழுகிற மாதிரி பேசணும்னா அப்புறம் சங்கடப்பட்டுருவா, அவ்வளவுதான் பாத்துக்கோ. பேசுடி ஏமா, இந்தா பேசுறா பேசுறா பேச பேச லைன்ல இருக்கா, காதுல விழுந்துச்சுன்னா சங்கடப்படுவாள்ல. மா லைன்ல தாமா இருக்கா சோனி, இந்தா பேசு. பேசுடி வாங்கடி, ஐயோ கட்டவளே, அறிவு கட்டவளே வாங்கடி, கொடுத்து தொலை, உன் டார்ச்சர் தாங்கல. கொடா. ஆ சொல்லு அஞ்சு, நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தா? ஆ நல்லா இருக்கியா? ஆ சரவணன் அண்ணனுமா வந்திருக்காரு? இல்ல, நான் மட்டும் தான் வந்தேன், அவரே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு. ஏண்டி ஒரு மாதிரி பேசுற? எதுவும் என் மேல கோவமா உனக்கு? இல்லையே, உன் மேல எதுக்கு நான் கோவப்பட போறேன்? வேற என்ன சொல்லு. என்னடி கால் பண்ணா தம்பியை பத்தி கேட்டுட்டே இருப்ப, என்ன செய்யறான், அது பேசுறானா இது பேசுறானா, கூட்டுறி வீடியோ கால் பண்றேன், அது பண்றேன் இது பண்றேன்னு. இன்னைக்கு அவனை பத்தி ஒண்ணு கூட கேட்காம இருக்க. ஏய் மாமாவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா அஞ்சு? ஆ அப்புறம் என்னோட அப்பாவை நினைச்சு நான் தான் ஃபீல் பண்ணணும், நீ ஏன் ஃபீல் பண்ண போற? சொல்லுடி, நீ ஏன் ஃபீல் பண்ண போற?
அஞ்சு, என்னடி இப்படி ரூடா பேசுற? நான் ஃபீல் பண்ண மாட்டேனா? இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு ஃபீலிங்கா இருந்துச்சுன்னு எனக்கு தாண்டி தெரியும். ஆ, இப்படி பேசுற அங்க போய் உட்காந்துட்ட அப்படின்னு. நடந்த விஷயம் என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசாத, சரியா? என்ன நடந்த விஷயம்? ஏதாவது பேசிட்டே அப்புறம் பிரச்சனை ஆயிடும், தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருப்ப. சொல்லிட்டேன். நடந்த விஷயம்னா என்ன நடந்த விஷயம்? வீட்டுல நாலு பேர் நாலு விதம் சொல்லுவாங்க தான், அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கணும். ஆனா நீ அப்படிப்பட்ட ஆள் இல்ல. அவங்க பேச்சைய நீ கேப்ப? எப்படி நீ கேப்ப? என்ன சொல்றதுன்னு தெரியல. நீ இப்படி போகாம இருந்திருந்தா என்னோட அப்பா வீட்டுல இருந்திருப்பாருல்ல. நீ இப்படி வீட்டை விட்டு கிளம்பி போனதான் இப்ப பிரச்சனையே. அது உனக்கு முதல்ல தெரியுமா? சோனி, சொல்ல போனா உன்னாலதான் இப்ப எங்க அப்பாவை காணும் தெரியுமா? உன்னாலதான் நீங்க போனதை நினைச்சு எங்க அம்மா ஃபீல் பண்ண, எங்க அம்மா எங்க அப்பா கூட சண்டை போட, அவர் வீட்டை விட்டு போயிட்டாரு. நடந்த உண்மை இதுதான் சோனி. தேவையில்லாம எதுவும் பேசாத. ஃபீல் பண்ணிட்டு இருப்பேனா நான் தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும், நீயா பண்ணிட்டு இருக்க போற? சொல்லு. என்னடி அஞ்சு இப்படி பேசுற? அவங்க மாமா அத்தை குழந்தை பாத்துக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நீயா இருந்தாலும் இப்படிதான் கோவப்பட்டு போயிருப்ப தெரியுமா? அதனாலதான் நான் கோவப்பட்டு கிளம்பி வந்தேனே. அது தெரியாம நீ பாட்டுக்கு உனக்கு இஷ்டத்துக்கு பேசாத அஞ்சு. எதுவா இருந்தாலும் அத்தை கிட்ட கேட்டு புரிஞ்சு பேசு, சரியா? அறிவு இருக்கா இல்லையாடி? அவளை ஏண்டி தட்டு திட்டுற? உன் அப்பா பண்றதெல்லாம் உனக்கு தெரியாது. அவளை தேவையில்லாம திட்டிட்டு இருக்காத. அவ என்ன பண்ணா? கொண்டடி போன. மூஞ்சிய பாரு, பாவம் அவ. அவளை பிடிச்சி எப்படி திட்டுது பாரு இது. ஆ, நீதான் ஓவரா இவளுங்களை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்க. இதான் உனக்கு லாஸ்ட் பாத்துக்கோ. தேவையில்லாம மருமக சொருமகன்னு ஏதாவது பண்ணிட்டு இருந்தா கெட்ட கோவம் வந்துரும். அஞ்சு, ஏன் அஞ்சு இப்படி பேசுற? நான் ஏதாவது தப்பா நடந்திருந்தா சாரிடி. உன் சாரி யாருக்கு வேணும்? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. என்னோட அப்பா மட்டும் வீட்டுக்கு வராம இருக்கட்டும், அப்புறம் உங்களெல்லாம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அதையும் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. சொல்லிட்டேன், இப்பவும் சொல்றேன். உன்னாலதான் எங்க அப்பா வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே நீ தாண்டி. சரி, மரியாதைக்கு போனை வச்சுட்டு எனக்கு கால் பண்ற வேலை வச்சுக்காத. அஞ்சு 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 என்னடி அஞ்சு? என்ன அஞ்சு, தயவு செஞ்சு போனை வச்சுடு. இதுக்கு மேல ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா சும்மா இருக்கியான்னு கேக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. எங்க அப்பா அம்மா காணாம போனது எனக்கு தான் கஷ்டமா இருக்கும். எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். வை போனா. அஞ்சு, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுடி. நீ ஒன்னும் சொல்ல வேணாம், நான் கேட்கவும் வேணாம். ஏன்டி இப்படி அவளை பேசுற? அவ அப்படி என்னடி பண்ணா உன்னைய? ஏன் அஞ்சு இப்படி நடந்துக்கிற? கொஞ்சமாவது பாசமா பேசுறியா? அந்த பிள்ளை ஒரு வார்த்தை கேட்டியாடி? எனக்கும் கேப்ப தானே. மூஞ்சிய பாரு மூஞ்சிய. உன்னையெல்லாம் என் பிள்ளைன்னு சொல்லவே எனக்கு அவ்வளோ கடுப்பா இருக்கு. உங்க அப்பா போனதுக்கு அவ என்னடி பண்ணுவா? அவர் பண்ணதெல்லாம் உனக்கு தெரியுமா? அவளை தேவையில்லாம திட்டிட்டு இருக்கா. இன்னமும் நீ அவளை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறல்ல.
அவ போய் உனக்கு ஃபோன் பண்றா பாரு.
எவ்வளவு பட்டாலும் உனக்கு புத்தியே வராதுமா. வாயை மூடிட்டு வந்தமா.